வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தமிழ் இலக்கணத்தில் சொல் இலக்கணத்தில் பொது இலக்கணம் பார்க்க போகிறோம். பொது இலக்கணம் வெளிப்படை, குறிப்பு என இரண்டு வகைப்படும். வெளிப்படை, வெளிப்படையாக தன் பொருளை உணர்த்தும் சொல் வெளிப்படை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, உலகிலேயே பண்பாட்டில் தமிழ்நாடு தான் தலை சிறந்து விளங்குகின்றது. இந்த இடத்துல தமிழ்நாடு என்ற சொல் வெளிப்படையாக தமிழ்நாட்டை உணர்த்துகின்றது. குறிப்பு பாருங்க, குறிப்பால் தன் பொருளை உணர்த்தும் சொல் குறிப்பு ஆகும். எடுத்துக்காட்டு, பூப்பந்து விளையாட்டில் தமிழ்நாடு வென்றது. இந்த இடத்துல தமிழ்நாடு என்பது தமிழ்நாட்டை குறிக்காமல் குறிப்பால் தமிழ்நாட்டிற்காக விளையாடிய வீரர்களை குறிப்பிடுகின்றது. இப்படி வெளிப்படையாக தன் பொருளை உணர்த்துவதற்கு வெளிப்படை என்றும், குறிப்பால் தன் பொருளை உணர்த்தும் சொற்களுக்கு குறிப்பு என்றும் பெயர். அடுத்ததா குறிப்பு சொற்கள். நன்னூல் நூற்பா இருநூற்றி அறுபத்தி ஒன்பது குறிப்பிடுபவை எவைகள்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்றொழி பொதுச்சொல், விகாரம், தகுதி, ஆகுபெயர், அன்மொழி, வினை குறிப்பு, முதல் தொகை குறிப்போடு இன்ன பிறவும் குறிப்பின் தருமொழி அல்லன வெளிப்படைன்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன பார்க்கலாமா? ஒன்றொழி பொதுச்சொல், விகாரச்சொல், தகுதி வழக்குச்சொல், ஆகு பெயர், அன்மொழி தொகை, வினை குறிப்பு சொல், முதல் குறிப்பு சொல், தொகை குறிப்பு சொல் போன்றவையும் பிறவும் குறிப்பினால் பொருளை உணர்த்தும்னு சொல்லுது. இவை அல்லாமல் வருபவை வெளிப்படை ஆகும்னு சொல்லுது. இனி ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். முதல் வகை ஒன்றொழி பொதுச்சொல் என்னன்னு பார்க்கலாமா? உயர்திணை அஃறிணை ஆகிய இரண்டிலும் பொதுவான சொற்கள் உண்டு. ஒரு சொல் தொடரில் முன்னும் பின்னும் வரும் சொற்களின் தொடர்பாலும் குறிப்பாலும் ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சூட்டும். அதற்கு ஒன்றொழி பொதுச்சொல் என்று பெயர். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். உயர்திணையில முதல்ல பார்க்கலாம். வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர். இந்த முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடிய சொற்களை கவனித்து வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர். ஐவர் என்ற பொதுச்சொல் இந்த சொற்களின் அடிப்படையில பெண்களை குறிக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர். நாடு, போர்க்களம் இவைகளை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஐவர் என்ற பொதுச்சொல் ஆண்களை குறிக்குது. இப்போ ஒரு பாலை ஒழித்து ஒரு பாலை சுட்டுவதால் இதற்கு ஒன்று ஒழித்த பொதுச்சொல் என்று பெயர்.
அடுத்ததா அஃறிணையில ஒன்றொழி பொதுச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இம்மாடு வயலில் உழுகிறது. வயலில் உழுகிறது என்ற இந்த சொல்லை வச்சு மாடு என்ற பொதுச்சொல் காளை மாட்டை குறிக்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இம்மாடு பால் கறக்கிறது. பால் கறக்கிறது என்ற சொல்லை வைத்து மாடு என்ற பொதுச்சொல் பசுவை குறிப்பதை நாம குறிப்பால் தெரிந்து கொள்கிறோம். அடுத்ததா அடுத்த எடுத்துக்காட்டு விகாரம் பார்க்க போறோம். சொல்லில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். புணர்ச்சியால் தோன்றும் விகாரங்கள் மூன்று: தோன்றல், திரிதல், கெடுதல். செய்யுள் விகாரங்கள் ஒன்பது: வலித்தல், மெலித்தல், நீட்டல், குறுக்கல், விரித்தல், தொகுத்தல், முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை என்பன. விகார சொற்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தோன்றல் விகாரம் வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். திரிதல் கல் கூட்டல் சாடி கற்சாடி. கெடுதல் மரம் கூட்டல் வேர் மரவேர். செய்யுள் விகார சொற்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வலித்தல் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். மெலித்தல் தட்டை தண்டை. நீட்டல் நிழல் நீழல். குறுக்கல் தீயேன் தியேன். விரித்தல் மனித பிறவி மனித்த பிறவி. தொகுத்தல் கண்ணீர் கணீர். அடுத்ததா முதற்குறை மறைமலர் தாமரை மலர். இடைக்குறை ஓதி ஓந்தி. கடைக்குறை நீள் நீலம். அடுத்ததா தகுதி சொற்கள் பார்க்கலாம். தகுதியான சொற்களால் பொருளை குறிப்பால் உணரச் செய்வதைத்தான் தகுதி சொற்கள்னு சொல்கிறோம். தகுதி வழக்குன்னு இதை சொல்லுவாங்க. மூன்று வகைப்படும்: இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி. இடக்கரடக்கல் கால் கழுவி வருதும், அதாவது மலம் கழுவி வருதல் என்பதை இடத்திற்கு ஏற்றபடி மாற்றி பொருள் கொள்ள உணர்த்த வருவது. மங்களம் ஒரு பெரியவர் இறைவனடி சேர்ந்தார் என்று சொல்வது, இறந்து விட்டார் என்பதை மங்களமாக கூறுவது. அடுத்தது குழு குறி. பொற்கொல்லர் பொன்னை பரி என்பது, பரி என்பது பொன்னை குறிக்கும், ஒரு குழுவினருக்கு மட்டும் புரிந்து கொள்ள பேசப்படுவது. அடுத்ததா ஆகு பெயர். ஒரு பெயர் சொல்லுக்கு ஆகி வரும் பெயர் ஆகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, வான வேடிக்கையை காண ஊர் திரண்டது. இந்த இடத்துல ஊர் என்னும் இடப்பெயர் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது வந்தது என்பதை நமக்கு குறிப்பால் உணர்த்துது. இடவாகு பெயராக இது அமையுது. அடுத்தது ஐந்தை அடக்கு. ஐந்து என்பது எண்ணிக்கை. எவைகள் ஐந்துன்னு பார்த்தா மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளை ஐந்து என்ற எண் குறித்தது. இது எண்ணல் அளவை ஆகு பெயர் ஆகும்.
அடுத்ததா அன்மொழி தொகை. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை என்னும் ஐந்து சொற்றொடர்களில் ஒன்றின் அடியாக பிறந்து வேறு பிற சொற்களும் தொக்கி வருவது அன்மொழி தொகை எனப்படும். இவைகளையும் நாம குறிப்பால் உணர்ந்து கொள்ளணும். எடுத்துக்காட்டு பாருங்க, பொற்றொடி வந்தாள், இது வேற்றுமை அடியாக பிறந்தது. பொன்னால் ஆகிய வளையல்களை அணிந்த பெண் வந்தாள். இவைகளெல்லாம் நாம குறிப்பால் உணர்ந்து கொள்ளணும். அதனால தான் அன்மொழி தொகையை நாம குறிப்பில் சொல்றோம். அடுத்தது சுடுசோறு ஊட்டினாள். இந்த இடத்துல சுடுசோறு வினைத்தொகையின் அடியால் பிறந்தது. சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு. ஊட்டினாள் என்றால் தன் குழந்தைக்கு தாய் ஊட்டினாள் என்று பிற சொற்கள் மறைந்து வந்திருக்கு. அடுத்தது வெண்தாடி பேசினார். வெண்தாடி என்பது வெண்மை நிறத்தினால் ஆகிய தாடி. இது பண்பு தொகை அடியால் பிறந்த அன்மொழி தொகை. பேசினார் என்பது வெண்தாடியை உடைய ஒரு பெரியவர் பேசினார் என்பதை குறிப்பால் உணர்த்தது. அடுத்தது கயல்விழி ஆடினாள். கயல்விழி என்பது உவமை தொகை. கயல் போன்ற விழிகளையுடைய ஒரு பெண் ஆடினாள் என்று உவமை தொகை அடியால் பிறந்த அன்மொழி தொகை. அடுத்தது வெற்றிலை பாக்கு மென்றாள். வெற்றிலையும் பாக்கும் மென்றாள் என்ற உம்மை தொகையின் அடியால் பிறந்த அன்மொழி தொகை. மென்றாள் என்பதால் ஒரு பெண் வெற்றிலை பாக்கை மென்றாள் என்று குறிப்பிடுகிறது. அடுத்ததான் வினை குறிப்பு சொல் பார்க்கலாம். வினையால் ஒரு குறிப்பு பொருளை நாம் உணர்ந்து கொள்வது. எடுத்துக்காட்டு பாருங்க, இவன் இப்போது பொன்னன். இங்கே பொன்னன் என்பது பெயர் பொருளை ஒழித்து வினை குறிப்பு பொருளை குறிப்பால் உணர்த்துவதால் இது வினை குறிப்பு சொல் ஆகும். அதாவது பொன்னன் என்பது பெயர் பொருளை குறிக்காமல் பொன்னை உடையவன் என்ற வினை குறிப்பை உணர்த்துது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, கொடுமைக்காரி ஒளிந்தாள். இதில் கொடுமைக்காரி என்பது பெயராக வராமல், பெயர் பொருளை உணர்த்தாமல் கொடுமையான செயலை செய்தவள் ஒளிந்தாள் என்று வினை குறிப்பை நமக்கு உணர்த்துது. இப்படி உணர்த்தக்கூடியதை நாம வினை குறிப்பு சொல் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் முதல் குறிப்பு சொல் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, நீராரும் கடலுடுத்த என்ற பாடல் பாடி கூட்டம் தொடங்கியது. இதில் முதல் குறிப்பு சொல்லால், அதாவது நீராரும் கடலுடுத்த என்ற முதல் குறிப்பு சொல்லால் கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடப்பட்டதை நமக்கு குறிப்பால் உணர்த்தியது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்ற பாடலுடன் விழா தொடங்கியது. இந்த இடத்துல வாக்குண்டாம் என்பது ஔவை பாடிய நீதி நூலான மூதுரையின் வேறு பெயர். அப்ப வாக்குண்டாம் என்ற முதல் குறிப்பு சொல்லால் ஔவை பாடிய மூதுரையின் முதல் பாடலை பாடி விழா தொடங்கியதை நமக்கு குறிப்பால் உணர்த்தியது. இப்படி முதல் சொல்லால் குறிப்பால் உணர்த்துவது முதல் குறிப்பு சொல் எனப்படும். அடுத்ததா தொகை குறிப்பு சொற்கள், அதாவது ஒரு சொல்லில் அதற்கு தொடர்புடைய வேறு சில பெயர்களும் மறைந்து வருவதை நாம் தொகை குறிப்பு சொல் அப்படின்னு சொல்கிறோம், தொகை சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, இரு வினை, இந்த சொற்களுக்குள்ள இரண்டு வினைகள், அதாவது நல்வினை தீவினை என்ற வினைகள் அடங்கி இருக்குது. முத்தமிழ், இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழ் அடங்கி இருக்குது. நாற்றிசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஐந்திணை, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவை, இனிப்பு புளிப்பு கார்ப்பு உவர்ப்பு துவர்ப்பு கசப்பு. இப்படி ஒரு சொல்லில் அதற்கு தொடர்புடைய வேறு சில பெயர்களும் மறைந்து வருவதை தொகை குறிப்பு சொல் அப்படின்னு நாம சொல்றோம். அடுத்ததான் பிற குறிப்பு சொற்கள் பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு பாருங்க. மோசமாக சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டவன் உணவு மிக மிக அருமை என்பதும், நீ பெரிய அறிவாளி என்று சொல்வது நீ எதுவும் அறியாதவன் என்பதையும் எதிர்மறை பொருளை குறிப்பால் நமக்கு உணர்த்த சொல்லப்படுகிறது. அடுத்தது பாருங்க, என் நெஞ்சு துடிக்கிறது என்பது மிகவும் வேதனைப்படுகிறது என்பதையும், என் வயிறு எரிகிறது என்பதை மிகுந்த எரிச்சல் அடைவதையும், என் வாள் பேசும் என்பது நான் என் வாளால் வெட்டுவேன் என்பதையும் நமக்கு குறிப்பால் அவர்கள் கூற வந்த கருத்தை நமக்கு உணர்த்துகிறது. இப்படி குறிப்பு சொற்கள் தமிழ் இலக்கணத்தில் பயன்பாட்டில் இருக்கின்றது. இந்த வகுப்புல குறிப்பு சொற்கள் எவைகள் என்பதை எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.